எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
சின்னு எதை செஞ்சாலும் பாடிக்கிட்டே தான் செய்வான். இப்ப அவன் குளிக்கிறான். என்ன பாடுறான் தெரியுமா?
குளிக்கப் போகிறேன், நான் குளிக்கப் போகிறேன், அழுக்கு போக நன்றாக குளிக்கப் போகிறேன்.
சின்னு பாடிய பாட்டுக்கு பதில் பாட்டு ஒண்ணு கேட்டுது. பாடினது யாரா இருக்கும்? பாட்டை கேட்டா பாடியது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிரும். இதோ கேளுங்களேன்.
குமிழி வந்தேன் வண்ணக் குமிழி வந்தேன், சின்னுவின் கைகளில் குமிழி வந்தேன்.
அவ்வளவுதான். சின்னுவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. எப்பவும் அவன் பாடித்தான் எல்லாரும் கேட்பாங்க. ஆனா இப்போ குமிழி பாடுறத அவன் வியப்போட கேட்டான். இன்னும் பாடு பாடுன்னு சொல்லி குமிழி பாடுறத ரொம்ப ஆசையா கேட்டான். குமிழியும் தொடர்ந்து பாடுச்சு.
நடந்து வந்தேன் நான் நடந்து வந்தேன், சின்னுவின் நெற்றியில் நடந்து வந்தேன். வழுக்கி வந்தேன் நான் வழுக்கி வந்தேன், சின்னுவின் தோள்களில் வழுக்கி வந்தேன்.
எஹே! இஷ்!
ஓடி வந்தேன் நான் ஓடி வந்தேன், சின்னுவின் கால்களில் ஓடி வந்தேன். சறுக்கி வந்தேன் நான் சறுக்கி வந்தேன், சின்னுவின் மூக்கின் மேல் சறுக்கி வந்தேன்.
ஹே!
உருண்டு வந்தேன் நான் உருண்டு வந்தேன், சின்னுவின் வயிற்றின் மேல் உருண்டு வந்தேன்.
டுபு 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 டுபு.
பயணம் வந்தேன் நான் பயணம் வந்தேன், சின்னுவின் தலை முதல் கால் வரை பயணம் வந்தேன்.
குமிழி பாடி முடிச்சுது. உன்னை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. நாளையும் நான் குளிக்கும்போது வா அப்படின்னு சொல்லி கைகளை அசைச்சான் சின்னு. அவனுக்கு கைகளை ஆட்டியவாறே சட்டுன்னு உடைஞ்சு மறைஞ்சது குமிழி.